என் பெயர் அபர்ணா. எனக்கு இருபது வயதாகிறது. அன்று மாலை வரவேற்பறையில் அமர்ந்து போனில் மூழ்கியிருந்தேன். திடீரென என் போன் ஒலிக்க திரையை பார்த்தேன். முன்பின் தெரியாத ஒரு புதிய எண் மின்னியது. இதுவரை எனக்கு தெரியாத எண்களிலிருந்து அழைப்புகள் வந்ததே இல்லை என்பதால் ஒரு நிமிடம் தயங்கினேன். பின்னர் ஏதோ ஒரு உந்துதலில் அழைப்பை ஏற்றேன். நான் ஹலோ என்று சொல்லும் முன்பே எதிர்புறம் ஒரு கனமான குரல் ஒலித்தது. உனக்குள்ள கொஞ்சம் மனிதாபிமானம் இருந்தா உன் வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனி. குறிப்பா உன் அக்கா மேல கொஞ்சம் கண் வை. அடுத்த நொடி அழைப்பு துண்டிக்கப்பட்டது. நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். யாரோ தெரியாத நபர் ஏன் இப்படி பேச வேண்டும்? உடனடியாக அந்த எண்ணிற்கு திரும்ப அழைத்தேன். ஆனால் அது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. பதற்றத்துடன் எழுந்து என் அக்கா ரம்யாவின் அறைக்கு சென்றேன். அவள் கட்டிலில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். எல்லாம் சாதாரணமாகவே தெரிந்தது. யாரோ என்னிடம் விளையாடுகிறார்களோ என்று தோன்றியது. ஆனால் அந்த போன் செய்ததே அக்காதானோ என்ற ஒரு விசித்திரமான சந்தேகம் என் ஆழ் மனதில் எட்டி பார்த்தது. எங்கள் குடும்பத்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நானும் என் அப்பாவும் என் அத்தை மகள் ரம்யா அக்காவும் ஒரே வீட்டில்தான் வசிக்கிறோம். அக்காவின் பெற்றோர் மறைந்து விட்டதால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவள்தான் எங்கள் வீட்டில் எல்லாம். என் அம்மாவும் நான் சிறியவளாக இருக்கும்போதே இறந்துவிட்டார். ரம்யா அக்கா வந்த பிறகுதான் வீடு களை கட்டியது. அவள் எனக்கு ஒரு தோழியாக மட்டுமல்ல, தாயை போலவும் இருந்தாள். அக்காவுக்கு இப்போது முப்பது வயது. அவளுக்கு ஒரு நல்ல வரன் பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டியது அப்பாவின் கடமை. ஆனால் அப்பா இதில் ரொம்பவே விசித்திரமாக நடந்து கொண்டார். நான் எப்போது அக்காவின் கல்யாண பேச்சை எடுத்தாலும் இப்போ அதெல்லாம் தேவையே இல்லை, வீட்டுக்கு ஒரு பொம்பளை வேண்டும், ரம்யா அதை சரியாக செய்கிறா, அவ போயிட்டா நமக்கு கஷ்டம் என்று சுயநலமாக பேசுவார். ஒருமுறை நான் கோபமாக, நம்ம வசதிக்காக ஒருத்தரோட வாழ்க்கையை ஏன் கெடுக்கணும், அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை வேணுமில்லை என்று கத்தினேன். அப்பா மெதுவான குரலில் சொன்னார், கல்யாணம் பண்றது அவ்வளோ லேசு இல்லம்மா. இப்போ வரன் பார்த்தா அடுத்த மாசமே தாலி கட்டணும்னு நினைப்பாங்க. என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, கஞ்சி குடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு என்றார். அப்பா சொல்வது எனக்கு வியப்பாக இருந்தது. எனக்காக அவர் ஒன்றும் கோடிக்கணக்கில் செலவு செய்யவில்லை. வீட்டிலும் எல்லா வசதிகளும் இருந்தது. பிறகு ஏன் பணம் இல்லை என்று பொய் சொல்கிறார்? அவரிடம் எதிர்வாதம் செய்ய முடியாமல் அன்று அமைதியானேன். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு அக்கா தூக்கத்திலிருந்து எழுந்தாள். அபர்ணா, பசிக்குதா, சாப்பாடு போடவா என்று அன்புடன் கேட்டாள். அவள் காட்டிய அந்த அன்பு அன்று எனக்கு ஏனோ உறுத்தலாக இருந்தது. இல்லை அக்கா என்று மட்டும் சொல்லிவிட்டு நகர்ந்து விட்டேன். ஏதோ ஒன்று சரியில்லை என்பது மட்டும் என் மனதிற்கு தெளிவாக தெரிந்தது. இரவு எட்டு மணி இருக்கும். அப்பா வேலையிலிருந்து வீடு திரும்பினார். நான் ஓடிச் சென்று அவரை கட்டிக்கொண்டேன். அவர் என் நெற்றியில் முத்தமிட்டு, இன்னைக்கு நாள் எப்படி போனது, கல்லூரி போனாயா என்று அக்கறையுடன் விசாரித்தார். இது வழக்கமான ஒன்றுதான் என்றாலும் அன்று ஏதோ ஒரு கெட்ட சகுனம் போல் என் உள்ளுணர்வு எச்சரித்தது. சிறிது நேரத்தில் அக்கா தண்ணீர் செம்புடன் வந்தாள்.
வழக்கமாக இல்லாத ஒருவித பயம் அவள் முகத்தில் தெரிந்தது. அப்பாவை பார்த்து மெல்லிய குரலில், அப்பா, எனக்கு ஒரு அனுமதி வேண்டும். என் சின்ன வயது தோழிக்கு திருமணம், நாளைக்கு காலையில விசேஷம் ஆரம்பிக்குது, நான் போயிட்டு வரட்டுமா என்று கேட்டாள். அப்பா சற்றென்று முகம் மாறினார். வீணான வேலைக்கெல்லாம் என்கிட்ட வந்து நிற்காதே, வீட்டை பார்த்துக்கிறது தான் உன் வேலை. கல்யாணம் காட்சின்னு எல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை என்று கராராக சொல்லிவிட்டு எழுந்தார். எனக்கு கோபம் வந்தது. ஏன்பா அப்படி சொல்றீங்க? அவளோட நெருங்கிய தோழியாம், அவ வர சொல்லி நிறைய தடவை கூப்பிட்டிருக்கா. அக்கா போகட்டும்பா, நீங்க சொன்னா நானும் கூட போறேன் என்று வாதாடினேன். அப்பா திடீரென மாறினார். என் பேச்சை கேட்டதும் அவர் முகம் கடுகடுப்பானது. இல்லை அபர்ணா, நீ உன் படிப்பை மட்டும் கவனி, யாருடைய கல்யாணத்திற்கும் நீ போக வேண்டாம் என்று என்னிடம் சொல்லிவிட்டு ரம்யா அக்காவை நோக்கி திரும்பினார். ரம்யா, நீ என் அறைக்கு வா, உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் என்றார். அப்பா சொன்னதை கேட்டதும் அக்காவின் முகம் அப்படியே வெளிரி போனது. ரத்தமே இல்லாதது போல் அவள் முகம் மரக்கட்டை போல் மாறியது. ஒரு விதமான வெறுப்பும் பயமும் கலந்த பார்வையுடன் அப்பாவின் முதுகையே பார்த்து கொண்டிருந்தாள். அப்பா உள்ளே சென்றதும் நான் அவள் கையை பிடித்து, அக்கா என்னாச்சு, உடம்புக்கு ஏதும் செய்யுதா என்று கேட்டேன். அவள் சற்றென்று சுயநினைவுக்கு வந்து ஒன்றுமில்லை என்று தலையசைத்துவிட்டு அப்பா அறைக்குள் சென்றாள். அந்த மர்ம போன் அழைப்பிற்கு பிறகு என் மனதிற்குள் ஏதேதோ விசித்திரமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. என் அறையில் அமர்ந்து போனை நோண்டிக் கொண்டிருந்த போது திடீரென அப்பாவின் அறையிலிருந்து அக்காவின் அலறல் சத்தம் கேட்டது. பதறி போய் ஓடினேன். அறைக்குள் அக்கா தரையில் விழுந்து தன் கையை பிடித்து கொண்டு அழுது கொண்டிருந்தாள். அப்பா அங்கில்லை, அவர் கழிவறைக்குள் சென்று விட்டார். அக்காவின் கையிலிருந்து ரத்தம் சொட்டி கொண்டிருந்தது. அக்கா என்னாச்சு, எப்படி ரத்தம் வருது என்று பதற்றத்துடன் அவள் கையை அழுத்தி பிடித்தேன். ஆனால் அவள் எதுவும் பேசாமல் அழுது கொண்டே எழுந்து தன் அறைக்குள் ஓடினாள். எனக்கு தலை சுற்றியது. அப்பா அக்காவை அடிக்கிறாரா அல்லது வேறு ஏதேனும் நடக்கிறதா? கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கொடூரமான உண்மை இந்த வீட்டில் மறைந்திருக்கிறது என்பது மட்டும் புரிந்தது. சிறிது நேரம் கழித்து அக்கா வெளியே வந்தாள். கையில் ஒரு கட்டு போடப்பட்டிருந்தது. தலையை குனிந்தபடி டைனிங் டேபிளில் சாப்பாடை எடுத்து வைத்தாள். அப்பாவும் வந்து நாற்காலியில் அமர்ந்தார். அவர் முகம் பாறையைப் போல கடினமாக இருந்தது. அக்காவை அடிச்சிங்களா என்று கேட்க நினைத்தேன். ஆனால் அவர் முகத்தை பார்த்ததும் பயத்தில் வாய் மூடினேன். அக்கா பரிமாறும் போது அவள் கைகள் நடுங்குவதை கவனித்தேன். இத்தனை நாள் இதையெல்லாம் நான் பெரிதாக கவனித்ததில்லை. ஆனால் அந்த போன் அழைப்பிற்கு பிறகு ஒவ்வொரு அசைவும் எனக்கு சந்தேகமாக தெரிந்தது. சாப்பிட்டு முடித்ததும் அக்கா பாத்திரங்களை எடுத்துச் சென்றாள். அப்பா தன் அறைக்கு கிளம்ப நான் அவரை வழிமறித்தேன். அப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றேன் உறுதியாக. அவர் என்னை உள்ளே அழைத்தார். அவர் அருகில் அமர்ந்து கொண்டேன். அப்பா, அக்காவுக்கு இப்போ முப்பது வயசாகுது. நல்ல வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலனா அது பாவம்ப்பா. உங்க அக்கா பொண்ணுன்னு கூட பார்க்காம நம்ம வீட்டு வேலைக்காக அவளை இப்படி முடக்கி வைக்கிறது தப்பு.
அத்தை மேலே இருந்து பார்த்தா என்ன நினைப்பார்? கடவுள் நம்மளை மன்னிக்கவே மாட்டார் என்று நான் சொல்லிக் கொண்டே போனேன். அப்பா என் பேச்சை இடையில் வெட்டினார். அபர்ணா, நீ என் செல்லம், நீ என் கண்ணு. ஆனா பெரியவங்க விஷயத்துல நீ தலையிடுறதை நான் விரும்பலை. எனக்கு எப்போ சரின்னு தோணுதோ அப்போ அவளுக்கு கல்யாணம் நடக்கும். இப்போதைக்கு என்கிட்ட பணமும் இல்லை, நல்ல வரனும் இல்லை. இதோட இந்த பேச்சை நிறுத்து என்றார். அவருடைய குரலில் இருந்த கடுமை என்னை மிரட்டியது. மேற்கொண்டு பேசி அவரை பகைத்து கொள்ள விரும்பாமல் அங்கிருந்து வெளியே வந்தேன். வரவேற்பறையில் நின்று சிறிது நேரம் யோசித்து விட்டு அக்காவின் அறைக்குள் சென்றேன். அக்கா கட்டிலில் அமர்ந்து ஏதோ ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருந்தாள். நான் அவளுக்கு அருகில் அமர்ந்து மெல்ல அவள் கையை பற்றினேன். அக்கா, ஒரு விஷயம் கேட்கவா என்றேன். அவள் புரியாமல் என்னை பார்த்தாள். அக்கா, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற? அப்பா பணம் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா உனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல. உனக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா சொல்லு அக்கா, நாம பேசி பார்க்கலாம் என்றேன் மெல்ல. என் பேச்சை கேட்டதும் அக்கா சற்றென்று தன் கையை இழுத்து கொண்டாள். அவள் முகம் பயத்தில் மாறியது. அபர்ணா, ரொம்ப நேரமாச்சு, தூங்கு, எனக்கும் தூக்கம் வருது என்று சொல்லிவிட்டு பதற்றத்துடன் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு திரும்பி படுத்து கொண்டாள். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. அவளை உலுக்கி உண்மையை அறிய வேண்டும் போலிருந்தது. அக்கா, என்கிட்ட எதையும் மறைக்காதே. நீ ஏன் இவ்வளவு அமைதியா இருக்க? உனக்கு முப்பது வயசாகுது. இனியும் நான் பேசி முடிப்பதற்கு முன்பே அவள் படுக்கையிலிருந்து எழுந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அறையை விட்டு வெளியே ஓடினாள். அவளுக்கு என்ன ஆனது என்று புரியாமல் நான் திகைத்து போனேன். சிறிது நேரம் அவளுக்காக காத்திருந்து விட்டு அப்படியே தூங்கி போனேன். மறுநாள் காலை விடிந்தது. அக்கா கட்டிலில் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். எனக்கு அன்று முக்கியமான கல்லூரி வகுப்பு இருந்ததால் அவசரமாக தயாரானேன். வெளியே வந்தபோது அக்காவின் துப்பட்டா வரவேற்பறையில் தரையில் கிடப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். அக்கா எப்போதுமே துப்பட்டா இல்லாமல் வெளியே வரமாட்டாள். அதை அவ்வளவு கவனமாக பார்த்து கொள்வாள். அப்படிப்பட்டவள் ஏன் துப்பட்டாவை இங்கே போட்டுவிட்டு அறைக்குள் போனாள்? ஒருவேளை இரவு அவள் அறைக்கு திரும்பும்போது பதற்றத்தில் விட்டுவிட்டு சென்றிருப்பாளோ? அந்த துப்பட்டாவை எடுத்து மடித்து அவள் அறையில் வைத்துவிட்டு அவசரமாக எனக்கான தேநீரையும் உணவையும் தயாரித்து கிளம்பினேன். அக்காவை நான் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அவள் இந்த வீட்டை ஒரு இயந்திரம் போல கவனித்துக் கொள்வது எனக்கு பாரமாகவே இருந்தது. வீட்டை விட்டு வெளியே வந்தபோது என் தோழி எனக்காக காத்திருந்தாள். நாங்கள் இருவரும் பேருந்து நிறுத்தத்தை அடைந்தோம். அப்போது திடீரென யாரோ என் பெயரை உரக்க அழைப்பது போல் கேட்டது. அபர்ணா. திரும்பி பார்த்தேன். அந்த நேரத்தில் பேருந்து நின்றது. அங்கே ஒருவன் முகமூடி, அதாவது மாஸ்க் அணிந்து நின்று என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். என் தோழி பேருந்திற்குள் ஏறிவிட்டதால் நான் அவனிடம் பேச நிற்க முடியாமல் உள்ளே ஏறினேன். ஆனால் என் உள்ளம் நடுங்கியது. இந்த நபருக்கு என் பெயர் எப்படி தெரியும்? பேருந்து நகர்ந்த பின்பும் அவன் என்னையே பார்த்தபடி நின்றிருந்தான். அந்த பார்வை என் உடல் முழுவதும் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. கல்லூரி சென்ற பிறகும் என் கவனம் படிப்பில் இல்லை. அந்த முகம் தெரியாத மனிதன் யார்? எதற்காக என்னை அழைக்கிறான்?
மாலை கல்லூரி முடிந்ததும் வெளியே வந்த எனக்கு ரத்தமே உறைந்து போனது. காலையில் பேருந்து நிறுத்தத்தில் பார்த்த அதே நபர் இப்போது கல்லூரி வாசலில் எனக்காக காத்திருந்தான். என் தோழி என்னுடன் இருந்ததால் நான் அவனிடம் பேசவில்லை. அறிமுகம் இல்லாத ஒருவனிடம் பேசினால் வீணான வதந்திகள் பரவும் என்று பயந்தேன். நான் வேகமாக நடக்கத் தொடங்க அவனும் என் பின்னாலேயே வந்தான். பயத்தில் என் தோழியின் கையை இறுக்க பற்றி கொண்டேன். என்னடி ஆச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்று என் தோழி கேட்டாள். நான் பதில் சொல்லாமல் அவசரமாக பேருந்தில் ஏறினேன். அந்த நபர் பேருந்து வாசல் வரை வந்தான். ஆனால் உள்ளே ஏறும் துணிச்சல் அவனுக்கு இல்லை. பொது இடத்தில் ஏதேனும் வம்பு செய்தால் மக்கள் அடித்து விடுவார்கள் என்று பயந்திருக்கலாம். வீடு வந்து சேர்ந்தபோது நான் வியர்த்து விறுவிறுக்க போயிருந்தேன். காலையில் அக்காவின் துப்பட்டா தரையில் கிடந்தது. பிறகு அந்த மர்ம மனிதன் என்னை துரத்தியது எல்லாம் சேர்த்து என் மண்டையை வெடிக்க செய்தது. நான் வீட்டிற்குள் நுழைந்ததும் அக்கா ஓடி வந்தாள். அபர்ணா, சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திக்கோ. சித்தப்பா, அப்பாவின் தம்பி முறை, ஃபோன் பண்ணினாரு. இன்னைக்கு நைட்டு ஒரு பார்ட்டி இருக்காம், நீ அவரோட போகணுமாம் என்றாள். அக்கா சொன்னதை கேட்டு நான் குழப்பத்துடன் அவளை பார்த்தேன். அப்பா ஒரு தொழிலதிபர் என்பதால் அடிக்கடி இது போன்ற பார்ட்டிகளுக்கு செல்ல வேண்டியிருக்கும். சில நேரங்களில் என்னை அழைத்து செல்வார், சில நேரங்களில் அக்கா வருவாள். பார்ட்டிகளில் ஒரு பெண் துணையாக இருப்பது அவசியம் என்பதால் நாங்கள் இருவரும் ஒருபோதும் மறுப்பு சொன்னதில்லை. நான் அறைக்குள் வந்தபோது என் இதயம் படபடவென அடித்து கொண்டிருந்தது. ஏனோ ஒரு இனம் புரியாத பயம் கலந்த ஆர்வம். ஒருவேளை அந்த முகமூடி மனிதன் என்னை விரும்புகிறானோ? இந்த எண்ணம் வந்ததும் எனக்குள் ஒரு மெல்லிய புன்னகை அரும்பியது. எனக்கு இருபது வயதாகிறது. பெண்களுக்கான கல்லூரியில் படிக்கிறேன். இதுவரை நான் எந்த ஆணிடமும் பழகியதோ நட்பு வைத்ததோ இல்லை. முதல் முறையாக ஒருவன் என்னை துரத்தி வருவதை நினைக்கையில் அச்சத்தையும் மீறி ஒரு சிறு மகிழ்ச்சி ஏற்பட்டது. அவன் உயரமாகவும் திடகாத்திரமாகவும் இருந்தான். பார்க்க ஒரு ஜிம் வீரனைப் போல இருந்தான். அவன் முகம் முழுமையாக தெரியாவிட்டாலும் ஏதோ ஒரு ஈர்ப்பு அவனிடம் இருந்தது. அபர்ணா, சீக்கிரம் சாப்பிடு என்ற அக்காவின் குரல் கேட்டு வெளியே வந்தேன். மதிய உணவை இருவரும் சேர்ந்து சாப்பிட்டோம். அவள் கல்லூரியை பற்றி வழக்கமான கேள்விகளை கேட்டாள். ஆனால் என் மனம் முழுக்க அந்த மர்ம மனிதனின் பிடியிலேயே இருந்தது. என் பெயர் கூட அவனுக்கு தெரிந்திருக்கிறது. யார் அவன்? மாலையில் பார்ட்டிக்கு செல்ல வேண்டும் என்பதால் சிறிது நேரம் தூங்கலாம் என்று படுத்தேன். ஆனால் உறக்கத்திலும் அந்த முகமூடி மனிதனே கனவில் வந்தான். மாலை ஏழு மணி அளவில் அக்கா என்னை உலுக்கி எழுப்பினாள். சீக்கிரம் எழுந்திரு, அப்பா கிளம்ப தயாரா இருக்காரு, எட்டு மணிக்கு பார்ட்டிக்கு போகணும், நீ இன்னும் தூங்கிக்கிட்டே இருக்க என்றாள் பதட்டமான குரலில். நான் சோம்பல் முறித்தபடி, அக்கா இன்னைக்கு எனக்கு மூடு இல்லை, நீயே அப்பா கூட போயிட்டு வாயேன் என்றேன். நான் சொல்லி முடிக்கும் முன்பே அவள் குரல் இன்னும் தழுதழுத்தது. ஏன் அபர்ணா என்னை இப்படி கஷ்டப்படுத்துற, ப்ளீஸ் சீக்கிரம் கிளம்பு.
அவள் குரலில் இருந்த பாரம் என்னை திடுக்கிட செய்தது. அவள் முகம் பயத்தில் வெளிரி போயிருந்தது. என்ன ஆச்சு அக்கா, ஏன் இப்படி பேசுற என்று நான் கேட்க அவளோ பதில் சொல்லாமல், நீ போய் ட்ரெஸ்ஸை மாத்து, அப்பா உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்காரு, அவரை தவிக்க விடாதே என்று சொல்லிவிட்டு குளியல் அறைக்குள் ஓடிவிட்டாள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் போக சொன்னதற்கு அவள் ஏன் அழ வேண்டும்? அக்காவுக்கும் அப்பாவுக்கும் இடையே ஏதோ ஒரு விரிசல் இருப்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரிந்தது. எட்டு மணிக்கு நான் அழகாக தயாராகி வெளியே வந்தேன். அப்பாவும் கோட் சூட் அணிந்து கம்பீரமாக நின்றிருந்தார். அவர் கிளம்பும்போது அக்காவிடம், வீட்டு வாசலை சரியா பூட்டிக்கோ, ரொம்ப நேரம் போன் நோண்டிக்கிட்டு இருக்காம சீக்கிரம் தூங்கு, நாங்க சீக்கிரம் வந்துடுவோம் என்றார் அதிகாரமான குரலில். அக்கா ஒரு நல்ல மகளைப் போல தலையசைத்து விட்டு ஒதுங்கி நின்றாள். நான் அவளுக்கு விடை பெற்றுவிட்டு அப்பாவுடன் கிளம்பினேன். அந்த பார்ட்டி மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நகரில் பெரிய தொழிலதிபர்கள் அனைவரும் அங்கே கூடியிருந்தனர். அப்பா என்னை எல்லோரிடமும் பெருமையுடன் அறிமுகப்படுத்தினார். அவருடைய அணுகுமுறையை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய இடத்தில் வரன் தேடவே அவர் இதையெல்லாம் செய்கிறார் என்று புரிந்தது. அவ்வப்போது கிண்டலாக, உன்னை ஒரு பெரிய கோடீஸ்வரனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன், என் ஒரே மகளை ராணி மாதிரி வாழ வைப்பேன் என்றார். உடனே நான் இடைமறித்து, உங்களுக்கு ஒரு மகள் இல்லையப்பா, இரண்டு மகள்கள். என் மேல காட்டுற அக்கறையை அக்கா மேலேயும் காட்டுங்க. எனக்கு கோடீஸ்வரன் வரன்னா அக்காவுக்கும் அதே மாதிரி வரனை பாருங்க என்பேன். இதை சொன்னாலே அப்பாவின் முகம் சுருங்கிவிடும். அவரிடம் இதற்கு பதிலே இருக்காது. அப்பாவின் சொந்த அக்கா மகள், இத்தனை வருடம் அம்மாவாக இருந்து இந்த வீட்டை பார்த்து கொள்பவள். அவள் மீது அப்பாவுக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு? அக்கா ஒரு முறை கூட அப்பாவிடம் எதிர்த்து பேசியதில்லை. எனக்காக கஷ்டப்பட்டு சமைப்பதும் துணிகளை அயன் செய்வதும் என ஒரு அடிமை போலவே இந்த வீட்டில் வேலை செய்கிறாள். ஆனால் அப்பாவுக்கு ஏன் அவளை பிடிக்கவில்லை? அந்த பார்ட்டியின் ஒரு ஓரத்தில் நின்றபடி பானத்தை அருந்திக் கொண்டிருந்தேன். அப்போது என் பார்வை ஒரு நபரின் மீது நிலைத்தது. அவர் அப்பாவோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் என் இதயம் ஒரு நிமிடம் நின்றது. இவரைத்தான் இன்று காலையில் பார்த்தோமோ என்று உள்ளுணர்வு கத்தியது. அவர் அவ்வளவு அழகாக இருந்தார். காலை பார்த்த அந்த முகமூடி மனிதனைப் போலவே உயரமான கட்டுக்கோப்பான உடல்வாகு. ஜிம்முக்கு சென்று உடம்பை இரும்பாக வைத்திருப்பது அப்பட்டமாக தெரிந்தது. அவருக்கு சுமார் முப்பத்தி இரண்டு வயது இருக்கும். எனக்கு இருபது வயதுதான் என்றாலும் அவருடைய அந்த ஆளுமை என்னை ஏதோ செய்தது. பார்ட்டி முடிந்து வீடு திரும்பிய போது என் தலைக்குள் அவர் முகமே ஆக்கிரமித்திருந்தது. அக்கா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். நான் உடை மாற்றிவிட்டு அவளுக்கு அருகிலேயே படுத்து கொண்டேன். அந்த மனிதனை பற்றிய கனவுகளில் மூழ்கி இருந்தபோது திடீரென ஒரு சத்தம் கேட்டது. அது அக்காவின் செல்போன். நள்ளிரவு ரெண்டு மணி. இந்த நேரத்தில் அக்காவுக்கு யார் ஃபோன் செய்வது? ஆர்வ கோளாறில் போனை எடுத்து பார்த்த எனக்கு தூக்கி வாரி போட்டது. திரையில் மின்னிய பெயர் அப்பா. பக்கத்து அறையில் இருக்கும் அப்பா இந்த நள்ளிரவில் ஏன் அக்காவுக்கு ஃபோன் செய்ய வேண்டும்? ஏதேனும் உதவி வேண்டுமென்றால் என்னை அழைத்திருக்கலாமே. நான் அழைப்பை ஏற்றேன். மறுமுனையில் அப்பா அதிகாரமான குரலில் சொன்னார், உடனே என் அறைக்கு வா.
நான் அதிர்ச்சியுடன், என்னப்பா விஷயம், அக்கா தூங்கிக்கிட்டு இருக்கா என்றேன். என் குரலை கேட்டதும் மறுமுனையில் அமைதி நிலவியது. அப்பாவிற்கு பாம்பு கடித்தது போல ஆகிவிட்டது. ஒரு வார்த்தை கூட அவரிடமிருந்து வரவில்லை. அப்பா, எல்லாம் சரியாக இருக்கா, நான் வேணா வரவா என்று கேட்டேன். உடனே அவர் பதற்றமாக, இல்லை இல்லை, நீ வர வேண்டாம், ரம்யாவிடம் ஒரு வேலை இருந்தது, அவ தூங்குறானா நீயும் தூங்கு, காலையில பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு படாரான இணைப்பை துண்டித்தார். எனக்கு தலை சுற்றியது. நள்ளிரவில் அப்பா ஏன் அக்காவை தன் அறைக்கு அழைக்கிறார்? சில நேரங்களில் நள்ளிரவில் விழிப்பு வரும்போது அக்கா பக்கத்தில் இருக்க மாட்டாள். அவள் கிச்சனில் இருக்கிறாள் என்று நான் நினைத்து கொள்வேன். ஆனால் அவள் அப்பாவின் அறையிலாயிருப்பாள். இந்த எண்ணம் வந்ததும் என் உடல் கூசியது. சிச்சி, அப்படியெல்லாம் இருக்காது என்று என் மனதை நானே தேற்றிக்கொண்டேன். மறுநாள் காலை அக்கா பதற்றத்துடன் தன் ஃபோனை தேடிக்கொண்டிருந்தாள். அபர்ணா, நேற்று நைட்டு அப்பா ஃபோன் பண்ணினாங்களா, நீ தான் அட்டன் பண்ணுனியா என்று கேட்டாள். நான் தலையசைத்தேன். அவள் முகம் அப்படியே இருண்டு போனது. பதறியபடி அப்பாவின் அறைக்குள் ஓடினாள். அடுத்த சில நிமிடங்களில் அப்பாவின் அறையிலிருந்து அக்காவின் அலறல் சத்தம் கேட்டது. ஏதோ ஒரு பெரிய கொடுமை அங்கே நடப்பது போல் தோன்றியது. உள்ளே போக நினைத்தேன். ஆனால் ஏனோ என் கால்கள் நகரவில்லை. கல்லூரிக்கு நேரமாகிவிட்டதால் ஒருவித கனத்த இதயத்துடன் வீட்டை விட்டு வெளியேறினேன். பேருந்து நிலையத்தில் நின்றபோது மீண்டும் அதே குரல், அபர்ணா. திரும்பி பார்த்தேன். அதே முகமூடி மனிதன் என்று என் தோழி என்னுடன் இல்லை. துணிச்சலை வரவழைத்து கொண்டு அவனிடம் சென்றேன். ஏன் என்னை தினமும் கூப்பிடுறீங்க? ஒரு பெண்ணை இப்படி துரத்துறது தப்புன்னு தெரியாதா என்று கத்தினேன். அவன் அமைதியாக என்னை நோக்கி வந்து சொன்னான், உன் வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனி அபர்ணா. உனக்கு இருபது வயசாகிடுச்சு, இன்னும் சின்ன பிள்ளையா இருக்காது. யாருக்கு அநீதி நடக்குது, யாரு மேல தப்புன்னு உன் கண்ணை திறந்து பாரு. அதுதான் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நல்லது. அவன் அவ்வளவுதான் சொன்னான். மர்மமாக பேசிவிட்டு அங்கிருந்து மறைந்தான். என் கால்கள் நடுங்கின. எங்கள் வீட்டிற்குள் அப்படி என்ன நடக்கிறது? எல்லோரும் ஏன் என்னை தனிமைப்படுத்தி உண்மையை மறைக்கிறார்கள்? அன்று கல்லூரிக்கு செல்வதை ரத்து செய்தேன். இப்போதே வீட்டிற்கு சென்று என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அப்பா இன்னும் கிளம்பி இருக்க மாட்டார். நேற்று நள்ளிரவு போன் காலில் ஆரம்பித்த அந்த சந்தேகம் என் அடிவயிற்றை கலக்கியது. கடவுளே, நான் நினைப்பது மட்டும் உண்மையாக இருக்கக்கூடாது என்று வேண்டிக் கொண்டே வீட்டை நோக்கி ஓடினேன். அம்மா இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் அதற்காக அப்பா இவ்வளவு தூரம் தாழ்ந்து போயிருப்பார் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. அக்கா ஏன் அப்பாவை கண்டால் நடுங்குகிறாள்? அவர் கூப்பிட்டதும் ஏன் பதறியடித்து ஓடுகிறாள்? ஏன் அடிக்கடி அவர் அறையிலிருந்து அலறல் சத்தம் கேட்கிறது? இத்தனை நாள் பெரியவர்கள் விஷயம் என்று நான் ஒதுங்கி இருந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று இப்போது உரைத்தது. ரம்யா அக்கா இந்த வீட்டிலேயே முடங்கி வயதாகி கொண்டிருக்கின்றாள். அவளுக்கு திருமணம் செய்து வைக்க அப்பாவுக்கு விருப்பமே இல்லை. அதன் பின்னணியில் இவ்வளவு பெரிய குரூரம் ஒளிந்திருக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. வீட்டின் கதவு பாதி திறந்திருந்தது. நான் மெல்ல மெல்ல உள்ளே நுழைந்தேன். அப்பாவின் அறையிலிருந்து அக்காவின் தீனமான அலறல் சத்தம் கேட்டது.
அது ஏதோ ஒரு பெரிய வலியில் வேதனையில் கத்துவது போல் இருந்தது. என் இதயம் படபடவென அடித்து கொண்டது. நடுங்கும் கைகளுடன் அப்பாவின் அரைக்கதவை தள்ளினேன். கதவு கிர் என்ற சத்தத்துடன் திறந்தது. உள்ளே நான் கண்ட காட்சி என் ஆன்மாவையே உலுக்கியது. என் தந்தை என் அக்காவிடம் இருவரும் என்னை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். அக்காவின் முகம் கண்ணீரால் நனைந்திருந்தது. அவளுடைய கண்கள் ஆயிரம் கதைகளை சொல்லின. அப்பாவின் முகத்தில் ஒருவிதமான குற்ற உணர்வும் பயமும் கலந்திருந்தது. என்னால் அங்கே ஒரு நிமிடம் கூட நிற்க முடியவில்லை. அருவருப்பில் கத்திக்கொண்டே வெளியே ஓடி வந்து என் நெஞ்சை பிடித்து கொண்டு மூச்சு வாங்கினேன். கண்ணீர் அருவியாக கொட்டியது. என் அப்பா இப்படிப்பட்டவரா, இவ்வளவு கேவலமானவரா என்று நினைக்கும் போது அவர் மீது எனக்கு வெறுப்பு ஊற்றெடுத்தது. சற்று நேரத்தில் அப்பா அறையை விட்டு வெளியே வந்தார். அக்கா அழுது கொண்டே தன் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். நான் ஆத்திரத்தில் அப்பாவை நோக்கி சீறினேன். உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? அவள் உங்கள் மகள் முறை, உங்கள் அக்காவின் ரத்தம். அவளிடம் இப்படி நடந்து கொள்ள எப்படி உங்களுக்கு மனம் வந்தது? உங்களை ஒரு மனுஷன்னு சொல்லவே அருவருப்பாய் இருக்கு என்று ஆத்திரத்தில் கத்தினேன். அப்பா தலை குனிந்தபடி நின்றார். பிறகு மெதுவான குரலில், நான் என்ன செய்வேன் அபர்ணா? உனக்காகத்தான் நான் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. ஆனால் நானும் ஒரு மனிதன்தானே, எனக்கும் தேவைகள் இருக்குமில்லை என்று அவர் சொல்ல முற்பட்டார். அவர் பேசி முடிப்பதற்கு முன்பே ஓடிச் சென்று அவர் மார்பில் கை வைத்து ஆவேசமாக தள்ளினேன். நீங்க என் அப்பான்னு சொல்லிக்கவே வெக்கப்படுறேன். இதையெல்லாம் சொல்ல உங்களுக்கு நான் கூசலையா? ஒரு பெண்ணின் வாழ்க்கையை இப்படி சிதைக்க உங்களுக்கு எப்படி துணிச்சல் வந்தது? ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒருவன் எதை விதைக்கின்றானோ அதையே தான் அறுவடை செய்வான். நீங்கள் இன்னொருவர் மகளுக்கு அநீதி இழைத்தால் உங்கள் மகளுக்கும் அதுதான் நடக்கும் என்று பொரிந்து தள்ளினேன். அப்பாவை என்ன செய்தாலும் என் ஆத்திரம் அடங்காது போலிருந்தது. அதே சமயம் வீட்டின் கதவு தட்டப்பட்டது. நான் திரும்பி பார்த்தேன். அங்கே அந்த முகமூடி மனிதன் நின்று கொண்டிருந்தான். பேருந்து நிறுத்தத்திலும் கல்லூரி வாசலிலும் என்னை எச்சரித்த அதே மனிதன். அவன் முகத்தில் இப்போது அந்த மாஸ்க் இல்லை. அவன் உறுதியான பார்வையுடன் அப்பாவை பார்த்தான். அன்று கதவை தட்டி உள்ளே வந்த அந்த மனிதனை பார்த்ததும் நான் சிலையாக உறைந்து போனேன். பார்ட்டியில் அப்பாவோடு சிரித்து பேசிக் கொண்டிருந்த அதே தொழிலதிபர். அவருக்கு பின்னால் காவலர்களும் பாதுகாவலர்களும் அணிவகுத்து நின்றனர். அவர் உள்ளே வந்த வேகத்தில் அப்பாவின் சட்டையை பிடித்து இழுத்து ஒரு பலமான குத்து விட்டார். இந்த நாளுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீ என்ன நினைச்ச? நாலு சுவருக்குள்ள ஒரு பொண்ணை சித்திரவதை செஞ்சா யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சியா? உன்ன மாதிரி மிருகங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கவே தகுதி இல்லாதவங்க என்று ஆவேசமாக கத்தினார். அவர் அழைத்ததும் வெளியே நின்றிருந்த போலீசார் உள்ளே புகுந்தனர். நான் ஒரு மூலையில் திகைத்து போய் நின்றேன். என் தந்தை என் உலகம் என்று நான் நினைத்த மனிதன் ஒரு மனித உருவில் இருக்கும் மிருகம் என்பதை என்னால் ஜீரணிக்கவே முடியவில்லை. பாலியல் வன்கொடுமை மற்றும் சித்திரவதை வழக்குகளில் அப்பா கைது செய்யப்பட்டார். அவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது.
அக்கா ஒரு ஓரத்தில் விம்மி விம்மி அழுது கொண்டிருந்தாள். ஓடிச் சென்று அவளை கட்டி கொண்டேன். அப்போது அந்த மர்ம மனிதன் மெல்ல அக்கா அருகில் வந்து அவள் கையை பிடித்து கொண்டார். ரம்யா, நான் சொன்னேன்ல எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன்னு, கொஞ்சம் காலம் எடுத்துடுச்சு, என்னை மன்னிச்சிடு என்றார் உருக்கமாக. நான் அதிர்ச்சியுடன் இருவரையும் பார்த்தேன். பிறகுதான் அக்கா உண்மையை சொன்னாள். அவள் பெயர் ரம்யா. அவளுக்கும் அந்த மனிதர் சதீஷுக்கும் முகநூல் வழியாக பழக்கம் ஏற்பட்டிருந்தது. அக்கா தன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நரக வேதனையையும் அவரிடம் பகிர்ந்திருந்தாள். அப்பா ஒவ்வொரு இரவும் அவளை தன் அறைக்கு அழைத்து துன்புறுத்துவதையும் நீ என் மனைவி என்று சொல்லி அவளை மிரட்டி வைத்திருப்பதையும் சதீஷ் அறிந்திருந்தார். அக்காவுக்காகத்தான் அவர் இத்தனை திட்டங்களை தீட்டி ஆதாரங்களை சேகரித்து கடைசியில் என்னையையும் அந்த உண்மையை உணர வைத்தார். சதீஷ் அக்கா ரம்யாவை திருமணம் செய்து கொண்டார். என்னையும் தனியாக விட மனமில்லாமல் அவர் வீட்டிற்கே அழைத்து சென்றார். அப்பா கையும் களவுமாக பிடிபட நான் காரணமாக இருந்ததால் சதீஷ் அண்ணா என் மீது மிகுந்த மரியாதை வைத்தார். என் படிப்பை முடித்து ஒரு நல்ல வசதியான குணமான இடத்தில் எனக்கு திருமணமும் செய்து வைத்தார். இன்று நான் என் கணவருடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அக்கா ரம்யா இப்போதுதான் ஒரு நிஜமான வாழ்க்கையை வாழ்கிறாள். அப்பா சிறையில் வாடுகிறார். உறவு முறை கூட தெரியாத அந்த மிருகத்தை நினைத்து பார்க்க எனக்கு ஒருபோதும் விருப்பமில்லை. சதீஷ் அண்ணா எடுத்த அந்த சட்ட நடவடிக்கைகளால் அப்பா இனி தன் ஆயுள் முழுவதும் சிறையிலேயே இருக்க வேண்டியதுதான். பாவம் செய்தவர்கள் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். நன்றி.